ஐயா, உங்களுக்கு எத்தனை வருஷமா சுகர் இருந்தது?
சுகர் ஒரு அஞ்சு வருஷமாக இருந்தது சார்.
அஞ்சு வருஷமா இருந்தது.
அஞ்சு வருஷமாக இருந்தது.
ஐயா, சுகர் அஞ்சு வருஷமா இருக்குங்களா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் நீங்க சுகர் பார்க்கும்போது எந்த அளவு இருந்துச்சு? சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்ட பின்னாடி?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து இரநூத்தி இருபது இருக்கும் ஐயா.
இருநூத்தி இருபது.
இருபது.
ஓ
சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஐநூற்றி இருபது கூட வந்துடும், நானூற்றி இருபது கூட வந்துடும்.
ஓ ஐநூத்தி இருபது நானூத்தி இருபதுலாம் போயிடும்.
ஆ, அப்படியும் போயிடும்.
அவ்வளவு ஐயா இருந்துச்சு.
ஆமாம், அவ்வளோ ஐயா இருந்தது.
இதுக்காக எத்தனை டாக்டர் பார்த்துருப்பீங்க?
ஒரு அஞ்சு ஆறு டாக்டர் பார்த்துருக்கோம் சார்.
அவங்க மாத்திரை மருந்து கொடுத்தாங்களா?
கொடுத்தாங்க சார்.
சரி, என்ன சொல்லி கொடுத்தாங்க?
இது சாப்பிடுங்க கண்டினியூஸ் சொன்னாங்க சரியாயிடும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
குணமாயிடுன்னு சொன்னாங்களா?
குணம் ஆகிடும்னு சொன்னாங்க.
ஆ.
ஆனால் அது கொஞ்சம் ஏறும், கொஞ்சம் இறங்கும் சார்.
ம்.
அவ்வளோதான் சார். அதுதான் சார்
இது கண்டினியூவா சாப்பிடணுமா இல்ல குறிப்பிட்ட நாள் சாப்பிட்டா போதும்னு சொன்னாங்களா?
கண்டினியூ லைஃப் ஃபுல்லாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க.
ஓ, லைஃப் ஃபுல்லா சாப்பிடணும் தான் சொன்னாங்க.
லைஃப். ஆமாம் ஆமாம்
ஓஹோஹோ. இதனால உடம்புல என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு?
சார். காலையில் க பாதெல்லாம் அப்படியே வலிக்கும் சார். கொஞ்சம் குத்துறா மாதிரி வலிக்கும், எரியும், குத்துற மாதிரி வலிக்கும்.
ம், எரியாம் குத்துற மாதிரி. ம். ஆ ஆ.
டயர்டு, ஒன்றே முடியாது, என்னால் வேலையே செய்ய முடியாது.
ம்
காலையில எழுந்து கேர் ஆகிடும், மயக்கமாகிடும், அப்படின்னு வெயிட்டு கம்மியாகும்.
ம். வெயிட் கம்மியாயிருச்சு.
கம்மியாச்சு, திரும்பி ஏறும் இறங்கும்.
ம் ம் ம்.
அப்புறம் நாக்கு வறண்டு போடும், வறண்டு அப்படியே வறண்டு போடும்.
ஓ.
டயர்டு வர கொடுக்கும்.
ம் ம்
பசி எடுக்கும், பயங்கரமாக பசி எடுக்கும்.
ம்
சாப்பிட்டாலும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும், திரும்பி குறைஞ்சி குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதுமாரி இருந்தது சார். என்ன பண்ணுறது சார்?
இந்த யூரின்லாம் எப்படி இருந்துச்சு?
யூரின்ல ஆறு ஏழு ட்ரிப் போவோம் சார் காலையில். காலையில் ஆறு ட்ரிப்பு ஏழு ட்ரிப்பு போவேன்.
ஆ, நைட்டு?
நைட்லேயும் அது மாதிரி தான், அதே மாதிரி தான் நைட்லேயும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ம். ஓ, கண்ட்ரோல் எல்லாம் போகணும் நீங்க.
கண்ட்ரோல் இல்லை, கண்ட்ரோலே கிடையாது.
ஆ, சரி, நீங்க எப்படி கிளினிக்குடைய அட்ரஸ் உங்களுக்கு கிடைச்சி எப்படி அங்க வந்தீங்க?
ஆமாம். ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு இருந்தார் சார்.
ம்
அவர் மூலிமா ஃபோன் நம்பர் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன்.
ம்
அவர் இந்த கிளினிக் போங்க, நீங்கள் சித்த வைத்தியம் நல்லா பார்ப்பாங்கன்னு சொன்னார்.
ம் ம்
நான் இப்போ பார்த்து ரிப்போர்ட்டெல்லாம் எப்பவுமே கொடுப்பேன்.
ம்
கொடுத்துட்டு பார்த்து சரியாக பார்த்துட்டு, சரி இந்த சித்த வைத்தியத்தை பாருங்கள் கண்டினியூ சரியாயிடும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ம்.
சரி சார், நான் பார்த்தேன் சார். எவ்வளோ டாக்டர் பார்த்தேன், இந்த அட்ரஸ் கொடுத்தாங்க, அவங்களே போய் பார்க்கலாம், நம்ம ஒரு டைம் பார்த்தா ஆகணுமே, என்ன பண்ணுறதுன்னு நான் பார்த்தேன், அவ்வளோதான்.
ஆ, இவங்களையும் போய் பார்க்கலாம். ஒரு டைம் போய் பார்த்தா அவனு. சரி சரி சரி.
பார்த்துட்டு இப்போ அவர் இந்த அந்த நண்பர் மூலியம் போனது அவர் ரெண்டு போனது இப்போ கரெக்டாக இருக்குது.
ம்
எல்லாமே ஆட்டோவும் நல்லா ஓட்ட முடியுது, நல்லாவும் கரெக்டாக சேல் பண்ண.
ம். இந்த கண் பார்வை ஏதோ சொன்னேன்,
கண் கண் பார்வையோட மங்களாக இருக்கும் சார் எனக்கு.
இப்போ தெளிவா இருக்குது.
இப்போ ஓகே, தெளிவு சார், தெளிவாக இருக்குது.
இப்ப அடிக்கடி யூரின் போய் சொன்னீங்களா? அது எல்லாம் நார்மலா ஆயிடுச்சு.
அதுவும் கம்மியாயிடுச்சு, எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு.
இப்ப பசிக்குதுங்களா? நல்லா நார்மலா தூங்குறீங்களா?
நல்லா பசிக்குது. ஆ, நல்லா தூங்குறேன்.
இந்த அசதி சோறு டைனஸ் எல்லாம் இப்போ ஆட்டோ எல்லாம் ஓட்டுறீங்களா?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா நல்லா ஓட்டுறேன்.
ஓ, ஒரு பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சூப்பருங்க, சூப்பர். என்ன உங்களுக்கும் சுகரா? சுகர்னால கஷ்டப்படுறீங்களா? கஷ்டமே பட வேண்டாம். சுகர்ன்றது வந்து ஒரு நோய் இல்லை, அது ஒரு குறைபாடுன்னு நினைச்சுக்கோங்க. அதுக்கு சரியான விதத்துல உணவு, சரிவிகித உணவு, வாழ்வியல் முறை, உணவியல் முறை மாற்றினாவே போதும், அது சுகர் நார்மல் ஆயிடும். திருப்பியும் உங்களுக்கு இந்த சுகர் வராம பார்த்துக்கணும் அப்படின்னா அந்த லைஃப் ஸ்டைலை கடைபிடிச்சாவே போதுமானது. இவருக்கு எப்படி சுகர் ரிவல்ஸ் ஆச்சோ அதே மாதிரி உங்களுக்கும் சுகர் ரிவல்ஸ் ஆகணும்னா கீழே போட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைன்னா அருகில் இருக்கிற சித்தா டாக்டர் யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுங்க. தொடர்ந்து இவர் ஒரு அஞ்சாறு மாசம் எடுக்கிற மாதிரி நீங்களும் ஒரு அஞ்சாறு மாசம் தொடர்ந்து எடுங்க. அப்பதான் உங்களுடைய உடல் வாகு எப்படி, நோயின் அடிப்படை எப்படி, நோயின் தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு டாக்டர் ஃபாலோ பண்ண முடியும் உங்களை.
இங்க ஒரு மாசம், அங்க ஒரு மாசம், அங்க போனா சரியாகுமா, இங்க போனா சரியாகுமான்னு அங்கங்க போறதுனால உங்களுக்கு நோயும் குணமாகாது, டாக்டர் சரியா ஃபாலோ அப்பும் பண்ண முடியாது. இப்போ நான் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எடுக்கிற இன்சுலின் மருந்து, மாத்திரைகள், டாக்டர்ஸை பாக்குறீங்களா, அந்த டாக்டர்ஸ் எல்லாமே கண்டினியூ அதை பாருங்க. ஒரு முறை கீழே போற நம்பர் கால் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து ஒரு முறை விசிட் பண்ணி தான் பாருங்களேன். பார்த்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருங்க. வாழ்றதே ஆரோக்கியமா வாழ்றது தான். அந்த ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இயற்கையோடு சேர்ந்து வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவதும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.